அனைவருக்கும் வணக்கம். அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு பணியிடங்கள் உபரி. அரசு பள்ளிகளுக்கு பணியிடம் மாறுதல் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்து இன்றைக்கான நியூஸ் பேப்பரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நிறைய பேரோட எதிர்பார்ப்பு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் நம்பர் ஆஃப் போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு சில பேர் நமக்கு கமெண்ட்லுமே தெரிஞ்சிருக்காங்க, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இருந்துச்சு அப்படின்னா அதே போல் உதவி பெறும் பள்ளிகளில் வேக்கண்டாக இருந்துச்சு அப்படின்னா அங்கே கொடுக்கலாம் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது எல்லாமே ஓவராலாக கால்குலேட் பண்ணி உபரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் உபரியாக உள்ள ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை அரசு பள்ளிகளில் பத்து ஆண்டுகளாக காலியாக உள்ள இடங்களுக்கு மாறுதல் செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நிறைய பேர் வந்து எக்ஸாம்ஸ் டெட்டு இதெல்லாமே முடிச்சுட்டு செகண்ட் டீச்சர்ஸ் இவங்கெல்லாமே எக்ஸாம்ஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்பே நம்பர் ஆஃப் போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஆனால் இவங்க இந்த மாதிரியான தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு அரசு மேல்நிலைப் பள்ளிகள் இருக்குது, மூவாயிரத்தி தொண்ணூற்றி நாலு உயர்நிலைப் பள்ளிகள் இருக்குது, ஆறாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு சாரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நடுநிலைப் பள்ளிகள் இருக்குது, இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றம்பது தொடக்கப் பள்ளிகள் என கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு அரசு பள்ளிகள் செயல்பட்டிருக்கு. இதை தவிர அரசு உதவி பெறும் பள்ளி, பகுதி உதவி பெறும் பள்ளி, தனியார் பள்ளி இது எல்லாமே இருக்குது. பள்ளி கல்வியின் கீழ் செயல்படும் சிறுபான்மையற்ற அரசு நிதி உதவி பெறும் மேல்நிலை உயர்நிலை பள்ளிகள் உள்ள காலி பணியிடங்களுக்கு அந்தந்த மாவட்டத்தில் உள்ள சிறுபான்மையற்ற அரசு உதவி பெறும் பள்ளிகள் உள்ள உபரி ஆசிரியர்கள் கலந்தாய்வு மூலம் மாற்றப்பட்டனர். இந்த வகையில் அரசு உதவி பெறும் பள்ளிகளைச் சேர்ந்த இரநூத்தி நாற்பத்தி நாலு ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்கப்பட்டிருப்பதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ரீசெண்டாக கூட நம்ம நியூஸ் பேப்பர் இதெல்லாமே பார்த்தோம். இதன் தொடர் நடவடிக்கையாக தொடக்க கல்வித்துறையில் மாநிலம் முழுவதும் உள்ள அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் உபரியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்கள் கண்டறியப்பட்டன. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் கல்வியாண்டில் மாணவர் சேர்க்கை அடிப்படையில் இந்த உபரி ஆசிரியர் வந்து எனது பணியிடங்கள் கணக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. சிறுபான்மையற்ற அரசு உதவி பெறும் பள்ளிகள், சிறுபான்மை அரசு உதவி பெறும் பள்ளிகள் என இரு வகைகளாக இந்த பட்டியல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பத்து தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூறு பணியிடங்கள் உபரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறுபான்மை அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மாநிலம் முழுவதும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது ஆசிரியர்கள், சிறுபான்மையற்ற அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு ஆசிரியர்கள் என மொத்தம் ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தாறு ஆசிரியர் பணியிடங்கள் உபரியாக உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தென் மாவட்டமான கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை, ராமநாதபுரம், திண்டுக்கல், திருச்சி ஆகிய பத்து மாவட்டங்களில் மட்டும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி இரநூறு ஆசிரியர்கள் வந்து உபரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உபரி பணியிடங்கள் குறைவான மாவட்டங்கள் எங்கெங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தருமபுரி, அரியலூர் மாவட்டங்களில் மட்டுமே முறை ஏழு எட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க உபரி ஆசிரியர்கள் இருக்காங்க. இதே போல் கிருஷ்ணகிரியில் பதினொன்று, திருப்பத்தூரில் பதினேழு, கரூர் கடலூரில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு, காஞ்சிபுரத்தில் இருபத்தி நாலு என இருபத்தஞ்சுக்கும் குறைவான உபரி ஆசிரியர் உள்ளன. ஐம்பதற்கும் குறைவான ஆசிரியர் பணியிடங்களில் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, நீலகிரி, பெரம்பலூர், புதுக்கோட்டை, திருப்பத்தூர் ஆகிய ஐந்து மாவட்டங்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அரசுக்கு நிதி இருப்பு இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுக்கு பின்னர் தொடக்க கல்வித்துறையில் இடைநிலை ஆசிரியர்கள் பணி நியமனம் செய்யப்படவில்லை. இதனால் அனைத்து மாவட்டங்களும் சில அரசு பள்ளிகளில் காலி பணியிடங்கள் அதிகமாக இருந்துச்சு. இந்த பணியிடங்களில் அந்தந்த பகுதியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியர்கள் சுழற்சி முறையில் மாற்றுப் பணிகளை வந்து எனது டெப்டேஷனில் பார்த்துட்டு இருந்தாங்க. அரசு பள்ளிகளில் கற்பித்த திறன் பாதிக்கப்படுவதாக குற்றச்சாட்டப்படுகிறது. ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு உபரி ஆசிரியர் பணியிடங்களால் அரசுக்கு ஆண்டுதோறும் பல கோடி நிதி இழப்பு ஏற்படுகிறது. ஒரு புறம் உபரி பணியிடங்களுக்கு வீணாக ஊதியம் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. மறுபக்கம் பார்த்திங்க அப்படின்னா அரசு பள்ளிகளில் கடந்த பத்து ஆண்டுகளாக காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் மாணவர்களின் கற்றல் திறன் பாதிக்கப்படுகிறது சொல்லியிருக்காங்க. அரசு பள்ளிகளுக்கு பணியிட மாறுதல்னு சொல்லிட்டு உபரி அப்படின்னு சொல்லி பார்த்த ஆசிரியர்களில் முதல் கட்டமாக அரசு உதவி பெறும் பள்ளியில் உள்ள காலி பணியிடங்களுக்கு மாறுதல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எஞ்சியவர்களை தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அரசு பணியிடங்களுக்கு காலி பணியிடங்களாக மாறுதல் செய்ய வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை எழுந்துள்ளது. இந்த சூழலில் அரசு பள்ளிகளுக்கு மாறுவதற்கு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் உபரியாக உள்ள பெரும்பாலான ஆசிரியர்கள் என்ன இருக்காங்க அப்படின்னா ஆர்வமாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ஆசிரியர்களின் ஊதியத்தில் மாதந்தோறும் பயன்பெற்று வரும் சில நிர்வாகிகள் பணியிட மாறுதலுக்கு தடையாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இது குறித்து கல்வித்துறை அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் உபரி பணியிடங்கள் பிரச்சனை நீண்ட காலமாக இருந்திருக்கு. உபரி ஆசிரியர்களை பணியிட மாறுதல் செய்வதற்கு அரசு நடவடிக்கை மேற்கொண்டால் அந்த பள்ளிகளோட நிர்வாகம் நீதிமன்றத்தை அணுகி தடையாணை வந்து என்னது வாங்கிறது வழக்கமாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அரசு நிதி வீணாக செலவிடப்படுவதை தவிர்க்கவும் அரசு பள்ளிகளில் பத்து ஆண்டுகளாக நிரப்பப்படாத காலி பணியிடங்களை நிரப்பவும் வகையில் இந்த விவகாரத்தில் தீர்வு காணப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் இது வந்து எந்த அளவுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா ஒரு சில பேர் வந்து நீதிமன்றத்தை நாடி அந்த இது எல்லாமே மாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேஸ் போடுறதா சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த ஆசிரியர்களை அரசு பள்ளிகளுக்கு முழுவதுமாக மாற்றுவாங்களா அல்லது வந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு வந்து மாற்றுவாங்களா, எங்கெங்கே வேக்கன்ட் இருக்கோ அங்கே மாற்றுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இதை பற்றின அடுத்த அப்டேட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.